அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற இக்கிதாபின் பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்பதாகும். இதன் ஆசிரியர் ஷிஹாபுத்தீன் அபுல் அப்பாஸ் அஹமது பின் அன் நகீப் என்பதாகும். நாம் இக்கிதாபில் படிக்கவிருக்கின்ற இப்பாடம் கிதாபுல் பைஇ, அதாவது வியாபார சம்பந்தப்பட்ட பாடம். இந்த பாடத்தில் நாம் இன்று பார்க்கவிருப்பது பாடம் 221வது பாடத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம். இதற்கு ரெண்டு தலைப்பில் இந்த பாடத்தை அமைத்திருக்கிறோம். இந்த ரெண்டு முதல் தலைப்பு ஃபஸ்லுன் ஃபில் முசாரஅத்தி வல் முஹாபரத்தி. இது கொஞ்சம் தான் இருக்குது பாடத்தில், அதனால் இதையும் சேர்த்து பின்னாடி உள்ள இந்த இஜாரத்தையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், இது தலைப்பாக கொடுத்திருக்கிறோம் 221வது பாடத்திற்கு. என்ன அப்படின்னா ஃபஸ்லுன் இது பிரிவு, விவசாயம் செய்வதிலே இன்னும் முகாபரத்துங்கிறது அது ஒரு வகையான விவசாயம், அது விவசாயம்தான். பாடத்தில் சென்று அதுக்குண்டான நம்ம விளக்கத்தை பார்ப்போம். அப்போ முகாபரத் என்ற அந்த விவசாயம் முசாரஅத் என்ற அந்த விவசாயத்திலே உள்ள பிரிவு. பாபுல் இஜாரா, அதுக்கு பிறகு வரக்கூடிய பாடம், அந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன, கூலிக்கு ஆள் அமர்த்தி வேலையாள் வச்சு வேலையை வாங்கிறது விவசாயம் செய்யக்கூடிய அந்த விவசாய நிலத்தில். அது என்ன என்பதை பற்றி பாடத்தினுடைய முன் சுருக்கத்தில் நாம் இப்பொழுது பார்ப்போம். பாடத்தின் முன் சுருக்கமாக ஆசிரியர் அவர்கள் பேசுகின்ற அதே அந்த தலைப்பு தான் ஃபஸ்லுன் ஃபில் முசாரஅத்தி வல் முகாபரத்தி. முசாராத் என்னும் விவசாயம், அது மாதிரி முகாபரத் என்னும் விவசாயம் பாடத்தில் சென்று அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். இல்லாட்டி முன் சுருக்கத்தில் நம்ம விளக்கத்தை பார்த்துடலாம். முசாராத்துனா விதைகளை, அந்த செடி கொடிகள் இருக்கு இல்லையா, இந்த செடி கொடிகளுடைய விதைகளை அந்த பூமிக்கு உரியவர் எந்த எந்த மரஞ்செடிகளுக்கு இவர் அதாவது தண்ணீர் பாய்ச்சுவதற்காக வேண்டி அமர்த்தப்பட்டாரோ அதே அந்த நபரிடத்தில் அந்த பூமியுடையவர் என்ன செய்வார், அந்த பூமிக்கு சொந்தக்காரர், அந்த தோட்டத்திற்கு சொந்தக்காரர் அந்த விவசாய இடத்தில் ஒப்பந்தம் செய்திருப்பார். நீங்கள் வந்து இந்த மரம் பேரிச்ச மரம் இது மாதிரி பெரிய பெரிய மரங்களெல்லாம் நிற்கும்போது அது தனித்தனியாக நிற்கும், இடையில நிறைய இடங்கள் கிடக்கும். ஏன்னா தண்ணீர் பாய்ச்சுவதற்காக வேண்டி உள்ள பாதைகள் போக நிறைய இடங்கள் காலியாக இருக்கும் இடையில இடையில. இப்போ அந்த இடங்களில் மற்ற மற்ற விதைகளை, சின்ன சின்ன செடிகளை வச்சு விவசாயம் செஞ்சுக்கங்க. தக்காளி செடி, அது மாதிரி கொத்தவரங்காய் செடி, கோவைக்காய் செடி, அது மாதிரி அதாவது படரும் இல்லையா, கொடியாக படரும் இல்லையா, அது சின்ன சின்ன செடியாக விளையும். தக்காளி, இது போன்ற இந்த விவசாயங்கள் அதற்கு இடையிலுள்ள அந்த இடங்களில் போடலாம். ஏன்னா அந்த மாதிரி போட்டு என்ன செய்வாங்கன்னா சில இடங்களில் சில விவசாயம் அந்த மாதிரி நடைபெறும். உதாரணமாக அது பெரும்பாலும் பேரிச்சம்பழங்கள் யார் விவசாயம் பண்ணுறாங்களோ இடையில நிறைய கேப் இருக்கும். அப்போ அந்த கேப் உள்ள இடங்கள்ல மற்ற மற்ற சின்ன சின்ன விவசாயங்களை செய்யலாம். அந்த விவசாயங்களும் செஞ்சு நீங்கள் அதில் வரக்கூடிய லாபத்தில் எனக்கு இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி தோட்டத்திற்குரியவர் இருப்பார், வேலை செய்யக்கூடிய அந்த நபரிடத்துல விவசாய இடத்துல ஒப்பந்தம் செய்திருப்பார். இதற்குண்டான விதைகளை நான் தந்துடுறேன், தர்பூசண விதை, அந்த விதை கொடியாக சின்ன சின்ன செடியாக வளரக்கூடிய அந்த அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த வஸ்துக்களை விளைவிக்கின்ற அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்குங்க, அதில் வரக்கூடிய சில லாபத்தை எனக்கு கொடுங்க, கொஞ்சம் லாபத்தை நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் செய்வதற்கு பெயர் தான் முசாராத். முகாபரத்தில் அதே மாதிரி முசாராத் மாதிரி சின்ன வித்தியாசம் என்னன்னா, விதையை வந்து விவசாயி தானே தன்னுடைய பணத்திற்கு வாங்கி விதையை போட்டுருவார். ஆனால் அதில் வந்து ஒப்பந்தம் அடி இருக்கும். விதையை இவர் வாங்கி போட்டதுனால அது விதைக்கு உண்டான பணத்தெல்லாம் கழித்து இவ்வளோ நான் உங்களுக்கு விளைஞ்சு வந்தால் தக்காளியோ அல்லது வெள்ளரிக்காவோ, நம்ம நாட்டில் அதான அதிக விவசாயம், அந்த மாதிரி இன்னும் பிற சில செடி கொடிகள் இருக்குது, தர்பூசணியோ, அந்த இதில் வந்து எவ்வளோ எத்தனை கிலோ வருமோ அத்தனை கிலோவில் நான் இவ்வளோ தர்றேன், எத்தனை பகுதி எவ்வளோ விவசாயம் அதில் அந்த பழங்கள் வருமோ, வெள்ளரிக்காவோ உதாரணமாக 10 கிலோ 50 கிலோ வருதுன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ இத்தனை உதாரணம் 30 கிலோ உங்களுக்கு தர்றேன், மீதி 20 கிலோ 20 கிலோவை நான் வச்சுக்கிறேன், அல்லது 30 கிலோவை நான் வச்சுக்கிறேன், 20 கிலோ உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த அடிப்படையில் ஒப்பந்தம் செய்து அந்த விவசாயம் நடக்கிறதுக்கு பேர் முகாபரத். அதாவது விதை வந்து அந்த செடி கொடிகளுடைய விதை யார் வச்சிருப்பா? விவசாயி தான் சொந்த பணத்தில் வாங்கி அதை நடுகுவார். ஆனால் முசாராத்தில் அந்த தோட்டத்திற்கு உரியவர், அதாவது முதலாளி, அவர் விதை தன்னுடைய பணத்திலிருந்து விதையை வாங்கி கொடுப்பார், இவர் விதையை ஊண்டி இவர் விவசாயம் செய்வார். இது முசாராத்துக்கும் முகாபரத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதான். இப்போ வாங்க முசாராத் முகாரபத்துடைய முன் சுருக்கத்தை பார்ப்போம். ஏன்னா அது கொஞ்சம் தான் இருக்குது அந்த பாடத்தில், அதனால தான் அதை அந்த கொஞ்சத்தை அந்த அதையும் தலைப்பாக போட்டு அதற்கு அடுத்துள்ள அந்த பாடம் பாபுல் இஜாரா, கூலிக்கு ஆள் அமர்த்தி வேலைக்கு ஆள் வச்சு ஆள் செய்கிறது, அதையும் நம்ம அது கொஞ்சம் பெருசான தலைப்பு, பெருசான பாடம், அது சம்பந்தமாக ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். எனவே இந்த பாடத்தை அடுத்து முசாரா முகாபரா பாடத்தை அடுத்து பாபுல் இஜாராவுடைய அந்த பாடத்தை நாம் இத்தோடு சேர்த்திருக்கிறோம். இந்த பாடத்தில் அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாம் பார்ப்போம். 221வது பாடத்தில் 2 டைட்டியல் முசாராத் முகாபரத் இஜாரா அப்படிங்கிற அந்த ரெண்டு விதமான தலைப்புகள் உள்ள பாடங்கள் நாம் பார்க்கவிருக்கிறோம். இப்போ ஃபசுலுன் ஃபில் முசாராத் வல் முகாபரத்தினுடைய அந்த பாடத்தினுடைய முன் சுருக்கம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான் முசாராத் முகாபரத் நான் சொன்னா இல்லையா, அதுக்கு விளக்கம் அதே தான். அதாவது என்ன அடிப்படையிலனா அந்த விளையக்கூடிய விலை நிலைச்சில் இருந்த அல் அமலு ஃபில் அரதி, பூமியில் வேலை செய்வார், அந்த விதை கொடுத்த அந்த விதையை ஊண்டி விவசாயி. ஆனால் பிபாலிமா யஹ்ருஜு மின்ஹா, அந்த விளைச்சலிருந்த பூமியிலிருந்து எந்த ஒன்று விளையுமோ, மின்ஹாவுடைய தமீர் வரது, அந்த பூமியிலிருந்து எந்த ஒன்று விளையுமோ அந்த விளைச்சல்ல சில விளைச்சல்ல சில வஸ்துக்கள் தான் பேரிக்காய் உதாரணமாக கொய்யா. கொய்யா வந்து அது மரம்ல, பெரிய மரம்ல. ஆனால் கொய்யா வச்ச பெரிய வந்து இப்போ கொய்யா வந்து செடி, கொய்யா வந்து மரத்தை வச்சாலும் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். கொய்யா மரத்துலேருந்து வரக்கூடிய பழங்கள் கொய்யாக்கள், அதில் உதாரணமாக ஒரு 50 கிலோ வந்திருக்குன்னா இவர் வந்து 40 கிலோ எடுத்துக்கிறார். விவசாயி 10 கிலோவை என்ன செஞ்சார், அவர் முதலாளி கொடுப்பார். அல்லது இவர் வந்து முதலாளிக்கு 40 கிலோ கொடுப்பார், இவர் 10 கிலோ எடுத்துக்கிடுவார். இந்த மாதிரி சில பழங்களை கொண்டு பழங்களுக்கு வரக்கூடிய அந்த பழங்களுக்கு பகரமாக அந்த பூமியிலே வேலை செய்வார். இதுக்கு பேர் தான் முசாராத் முகாபரத். இதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். பாடத்தில் இது கொஞ்சம் தான், ரெண்டு செய்தியை தான் இதில் சொல்கிறாரு. நான் அதை நம்ம பார்த்து விட்டோம் முன் சுருக்கமாக. இப்பொழுது இஜாரா, பாபுல் இஜாராவுடைய முன் சுருக்கத்தை நாம் பார்ப்போம். ஆனால் இந்த பாபுல் முசாராத் முகாபரத்துடைய இந்த இது ரெண்டுமே வந்து பாத்திலுங்கிறார் ஆசிரியர். அவர் எடுத்த உடனே இந்த ரெண்டு வியாபாரமும் பாத்திலுங்கிறார். பாத்திலுங்கிறதுக்கு அடிப்படை காரணம் அதை நான் முடிச்சிடுறேன். பாபுல் இஜாரத்துக்கு வரலை. இப்போ இஜாரத்துக்கு நான் அந்த முன் சுருக்கத்தை முடித்த பிறகு நான் இஜாரத்தை பற்றி பேசுகிறேன். இப்போ முசாராத் முகாபரத் மாதிரி முசாராத்து முகாபரத்துடைய டிஃப்ரெண்ட் என்ன நாம் படிச்சுக்கிட்டோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நான் விளக்கம் சொன்னேன் அதுக்கு. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அதான் பாடத்திலையும் பேசுகிறார் ஆசிரியர் அவர்கள். ஏன் பாத்திலு அப்படின்னா ரெண்டு ரிவாயத்தை ஆசிரியர்கள் அடிப்படையாக வச்சு பாத்திலுங்கிறாங்க. ஏன்னா ஆனால் முசாராத் பாத்திலாக ஆகாது. எப்போ அப்படின்னா பாடத்திலையும் சொல்கிறாரு என்னன்னா, தண்ணி மேலே வந்து முசாக்காத்துடைய பாடத்தை படித்தோம். ஆனால் மரஞ்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக வேண்டி அந்த தோட்டக்காரர் ஒரு ஆளை அந்த மரங்கள் உள்ள பழங்கள் பழுத்து அது பறிக்கப்படும் வரை ஒரு 5 மாதம் 6 மாதம் வேலைக்கு கூலி அமர்த்தி கூலிக்கு ஆளை வச்சிருப்பார். அந்த ஆளிடத்துலேயே என்ன செய்வார், விதையை கொடுத்தோ அல்லது அவருடைய சொந்த விவசாயி, அவருடைய சொந்த தண்ணீர் பாய்ச்சுகின்றவர் அவருடைய சொந்தமாக ஒரு பணத்தில் விதையை வாங்கி அதில் மற்ற விவசாயம் செஞ்சுக்கிறார் இடையில் உள்ள அந்த இடங்கள்ல. இதுக்கு பேர் தான் முகாபரத்துன்னு சொன்னோம். இப்போ இந்த முசாராத்தை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கட்டங்களில் தடுத்தும் இருக்கிறார்கள், சில கட்டங்களில் ஆதரித்தும் இருக்கிறார்கள். முசாராத் கூடும் சொல்லி அந்த அடிப்படையில் தான் நம்ம ஆசிரியர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது மரஞ்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக வேண்டிய ஒரு 5 மாதம் 6 மாதம் கூலி வேலைக்காக வேண்டி அமர்த்தப்பட்ட அந்த விவசாய இடத்துல அந்த அவரிடத்துல ஒப்பந்தம் செய்திருப்பார் தோட்டத்திற்கு உரியவர். என்னன்னா, இந்த கேபில் உள்ள இடங்கள்ல நான் விதை தர்றேன், நீ அந்த விதையை வச்சு தக்காளி செடி சின்ன சின்ன செடிகளெல்லாம் வச்சு விவசாயம் செஞ்சு அதில் வரக்கூடிய பழத்தில் எனக்கு இத்தனை பெர்சன்டேஜ் கொடுத்துரு, 3ல் ஒரு பங்கை கொடுத்துரு, 2 பங்கை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் செய்திருப்பார். இப்படிப்பட்ட ஒப்பந்தத்திற்கு பெயர் தான் முசாராத். அந்த தண்ணீர் பாய்ச்சக்கூடிய வேலையுடன் முசாராத் செய்தால் கூடுங்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி தண்ணீர் செய்ய பாய்ச்சுவதோடு முகாபரத், அதாவது விதையை தானே ஊண்டி விவசாயம் செஞ்சு அது வரக்கூடிய லாபத்தில் கொஞ்சம் தான் எடுத்துக்கிடுவார், அந்த பழத்தில் கொஞ்சம் மீதியை என்ன செஞ்சுக்க முதலாளி கொடுப்பாரு, இது கூடாதுங்கிறாங்க. ஏன்னா ஆசிரியர் அவர்கள் அதைத்தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
நான் அதுக்குண்டான ரெண்டு ஹதீஸ்களை சொல்கிறாங்க. இது முதல்ல ஏன் கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு ஹதீஸை இமாம் அவர்கள் ஆனால் இதில் நம்முடைய பாடத்தினுடைய இதில் வந்து ஷரகுல ஆதாரமாக சொல்கிறாங்க. தன்வீர் சாலிக்ங்கிற அந்த ஷாரிஹக்காரர், ஏன்னா பக்கம் சொல்லிடுறேன், 760வது பக்கம் பிடிஎஃப் ஃபைலில் நம்ம எடுத்தது முஸாராத்துங்கிற அந்த தலைப்பிலேயே இந்த விளக்கம் இருக்குது. அதில் ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, அதாவது முகாபரத் அப்படிங்கிறதுக்கு ஹபீருங்கிறதுலேருந்து வந்ததா முகாபரத், முஸ்தகத்து மினல் ஹபீர், ஹபீருங்கிற அந்த மஸ்தர்லேருந்து பிளந்தெடுக்கப்பட்டதுதான் முகாபரத். ஹாபர யுகாபிரு முகாபரத்தன் அப்படின்னு. ஒஹுவன் நபாத்து அல் அஷப், ஹபீர்னா என்னங்க? செடி கொடிகள், கீரை வகைகள் அப்படி. ஜாஃபில் ஹதீஸ், ஹதீஸில் ஒரு வார்த்தை வருது, நஸ்தஹ்லிபுல் ஹபீர, நாங்கள் ஹபீர் என்னும் அந்த செடி கொடிகளை என்ன செஞ்சோம், நாங்கள் வெட்டி அதை நாங்கள் உணவாக உட்கொள்வோம். கீரை வகைகள், செடி கொடிகள், இதே அப்போ தக்காளி, இந்த மாதிரி சில வஸ்துக்களை நாம் விவசாயம் செஞ்சு நாம் என்ன செய்வோம், நஸ்தஹலபுல் ஹபீர, அந்த சில செடி கொடிகளை நாங்கள் விவசாயம் செய்து அதை வெட்டி புசிப்போம். நஸ்தஹலபுக்கு அந்த அர்த்தம், ஹபீர்னா செடி கொடிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து தான் முகாபரத்ங்கிறது எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ இப்போ முகாபரத் ஏன் கூடாது, முசாராத் ஏன் கூடாது தலைப்பிலே மத்தல்லே சொல்கிறாங்க ஆசிரியர் அவர்கள். அதே மத்தல்ல முசாராத் மட்டும் கூடுங்கிறாங்க, முகாபரத் கூடாதுங்கிறாங்க. இதற்குண்டான ஆதாரம் என்ன? அதுவும் தன்வீர் சாலிக்கில் இந்த உம்தத்து சாலிக்குடைய ஷரஹ் ஷாரி அவங்க சொல்கிறாங்க. அதற்குண்டான ஆதாரத்தை ரவா முஸ்லிம் சாபித் பின் லஹாக்கின் ரதியல்லாஹு அன்ஹு, ஏன்னா சாபித் பின் லஹாக்கி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த சாபித் பின் லஹாக்கிற சஹாபியை தொட்டு வருகிறார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் முஸாரஅத்தி, முஸாராத்துங்கிற இந்த விவசாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து நிறுத்தினார்கள். வ அமர பில் முஆஜரத்தி, ஆனால் ஒருவருக்கு ஒருவர் கூலியாக கூலி அடிப்படையில் ஆளை அமர்த்துவதை கொண்டு ஏவினார்கள். அந்த மாதிரி அமர்த்தி விவசாயம் செய்கிறது தப்பில்லை. ஆனால் சில கொஞ்சம் பழத்திற்காக வேண்டி அவர் விவசாயி அதில் விவசாயம் செஞ்சு செடிகொடிகளை ஊண்டி அந்த கொஞ்சம் பழத்தினுடைய லாபத்திற்காக வேண்டி செய்வதை தடுத்தார்கள். விவசாயி அதிகமான முயற்சி செஞ்சு கொஞ்சம் பலனை அனுபவிப்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி விரும்பவில்லை. எனவே முசாக்காத்துடைய அளவிற்கு உண்டான ஒப்பந்தமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விட அற்பமான கொஞ்சம் ஊதியத்தில் அதையும் இதோடு சேர்ந்து செய்ய அப்படின்னு சொல்லி இது ஒரு வகையான மோசடி. அதாவது வேலை செய்பவர் பாதிக்கப்படுகிறார். ஒக்கால இன்னும் சொன்னார்கள், அப்படியே அவர் செய்தாலும் சபி அதனால் குற்றம் இல்லை என்ற அடிப்படையில் முசாராத்தை நம்முடைய முசன்னிஃப் ஷிஹாபுத்தீன் அஹமது இப்னு அன் நகீப் ரஹிமஹுல்லா இந்த உம்தத்து சாலிக் உத்தத்து நாஸ்குடைய ஆசிரியர் இந்த ஹதீஸை வச்சு ஆதரிக்கிறாங்க.
ஏன்னா எதை முசாராத்தை முகாபரத்தை ஆமோதிக்கிறாங்க, முசாராத்தை ஆதரிக்கவில்லை, ஆமோதிக்கவில்லை. முகாபரத்தை தடுக்கிறாங்க, முசாராத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஒகால லாப சும்பிஹா, அப்படியே முசாராத் செஞ்சால் குற்றம் இல்லை என்ற இந்த ஹதீத்தினுடைய அடிப்படையிலே சாபித் பின் லஹாக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இந்த ஹதீத்தினுடைய அடிப்படையில் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீத்தை தனது கிரந்தத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த அடிப்படையை வைத்து என்ன செய்யறாங்கன்னா, தண்ணீர் பாய்ச்சுவதை தொடர்ந்து அத்துடனே முசாராத் செய்வது கூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீத்தை நமது ஷிஹாபுத்தீன் அபுல் அப்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆதாரமாக கொண்டு வந்து இந்த மாதிரி அடிப்படையில் முசாராத் செய்யறது கூடும் முசாக்கத்தோட. ஆனால் தனித்து முசாராத்துங்கிறது செய்யறது கூடாது விவசாயத்தில், அந்த அடிப்படையில் ஒப்பந்தத்தில் செய்யக்கூடாதுங்கிறாங்க. வான் ஜாபிர் பின் அப்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹுமா கால நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் முகாபரத்தி. நமது ஷிஹாபுத்தீன் அபுல் அப்பாஸ் அவங்க முகாபரத்தை வந்து செய்யக்கூடாதுங்கிறாங்க. அதாவது இப்போ தண்ணீர் பீச்சுவதை அடுத்து எப்படி முசாராத்து கூடுமோ அது மாதிரி முகாபரத் செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஆதாரம் என்ன? அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால, அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க சொன்னாங்க, கால அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் முகாபரத்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டார்கள் முகாபரத் என்னும் இந்த வியாபாரத்திலிருந்து, இது விவசாயம் செய்வதிலிருந்து. ஏனெனில் முகாபரத்தில் தன்னுடைய சொந்தமாக தன்னுடைய பணத்தில் விவசாயி விதையை வாங்கி அதை என்ன செய்கிறாரு, செடி கொடிகளை உண்டாக்குறாரு தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து விதையை வாங்கி. அதனால் இந்த முகாபரத்து தனித்தும் செய்யக்கூடாது, தண்ணீர் பாய்ச்சக்கூடிய தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சக்கூடிய அந்த விவசாயினுடைய அந்த நிலம் காலியாக உள்ள நிலத்திலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகாபரத்தை அதை வந்து தடுத்து விட்டார்கள். ஆனால் முசாராத்தை தடுத்து விட்டாலும் கூலிக்காக வேண்டி செய்யலாம். ஒகால லா பஅஸ பிஹா, அந்த பூமி அந்த கூலி அடிப்படையில் செய்வது குற்றம் இல்லைன்னு சொன்னதுனால, ஒரு சலுகை இருப்பதனால அந்த முசாபகத்தோட சேர்ந்து இதை செய்யலாம், தனித்து செய்யக்கூடாதுங்கிற ஒரு ருஹ்சத்தை இமாம் ஷிஹாபுத்தீன் அபுல் அப்பாஸ் அவங்களுடைய இந்த ஹதீஸினுடைய ஆய்வை அடிப்படையாக வச்சு அவங்க சொல்றாங்க. ஏன்னா சின்ன ருஹ்சத் இருக்குது அதில், ஆனால் இதில் ருஹ்சத்தே இல்லை முகாபரத்தில் இந்த ஹதீஸில் தடை செய்து விட்டார்கள்ங்கிறது. ஆனால் இமாம் ரவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த ரெண்டையும் ஜாயிஸுங்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் வேற, அவங்களுடைய ஆய்வுங்கிறது வேற. ஏனெனில் இந்த ரெண்டும் வந்து சில, அதாவது முசாராத்து முகாபரத்து இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டும் ஜாயிஸுங்கிறாங்க. ஆனால் ஜாயிஸுங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது இன்னொரு பகுதியில், குறிப்பிட்ட ஒரு பகுதியில் நீ வந்து விவசாயம் செய், குறிப்பிட்ட பகுதியில் விவசாயம் செய்யக்கூடிய அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய லாபம் எனக்கு, இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய நிலத்திலிருந்து லாபம் உனக்குன்னு சொல்லி இந்த மாதிரி முகாபரத்து செய்கிறது இது தடை, இது கூடாது. அது மாதிரி முசாராத் செய்கிறதும் கூடாது. முசாராத்தில் இந்த ரெண்டு வகை என்ன செஞ்சாங்க, சில விவசாயிகள் கையாண்டார்கள், சில சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கையாண்டாங்க. எப்படின்னா, அந்த காலியாக உள்ள இடங்கள்ல ஒரு பகுதியில் எனக்கு, இன்னொரு பகுதியில் உனக்கு, விவசாய இடத்துல ஒப்பந்தம். அப்போ மற்றொரு காலியான விவசாயி பொறுப்பெடுத்த அந்த பகுதியில் விவசாயிக்கு எதுவும் கிடைக்கலன்னா நட்டம். ஆனால் இவர் சொன்ன அந்த பகுதியில் அந்த செடி கொடிகள் முளைச்சி வந்தான்னா முழு லாபத்தை யாருக்கு கொடுக்கணும்? முதலாளிக்கு கொடுக்கணும். அதில் அப்போ இவர் பாதிக்கப்படுறார், தொழிலாளி. அப்போ தொழிலாளி பாதிக்கப்படக்கூடாது, முதலாளியும் பாதிக்கப்படக்கூடாது. லாபத்திலும் நட்டத்திலும் ரெண்டு பேர்களும் என்ன செய்யும், சமமாக இருக்கணும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இது சொன்னார்கள். அதனால் லாபம் நட்டம் இந்த குறிப்பிட்ட பகுதி இல்லை, பொதுவாக விவசாயம் செய்யுங்க, நீ விவசாயம் செய்ப்பா, முகாபரத்துங்கிற அடிப்படையும் சரி, முசாராத்துங்கிற அடிப்படையிலும் சரி, விவசாயம் செய்வது ஜாயிஸ். குறிப்பிட்ட பகுதி உனக்கு, குறிப்பிட்ட பகுதியில் விளைஞ்ச பழங்கள் எனக்கு என்று குறிப்பிடுவதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் தடை செய்தார்கள் என்று தாங்கள் இந்த ரெண்டும் முசாராத் முகாபரத் ஜாயிஸ் என்பதற்கு ஆதாரமாக யார் சொல்றாங்க? இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த ஹதீஸுக்கு தாவீல் பண்றாங்க. ஏன்னா இப்போ நாம பாபுல் இஜாரத்தை பார்க்கலாம். இஜாரத்தினா என்ன, அதனுடைய முன் சுருக்கத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முன் சுருக்கத்தை பார்த்தா இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இஜாரத்துனா என்னங்க, இஜாரத்துடைய முன் சுருக்கத்தை பார்க்க போகிறோம். இஜாரத்துனா கூலிக்கு ஆள் அமர்த்துதல். ஏன்னா ஹிய ஃபில் லுகத்தி, ஏன்னா இஜாரத் என்றால் லுகத்தில் இஸ்முன் லிமா யுதா மின் கிராயின் லிமன் காம பிஅமலின் மா ஜஸா உல்லஹு அலா அமலிஹி. அதாவது அவருடைய வேலையின் மீது கூலி என்ற அடிப்படையில் அவருக்கு வேலை செய்கிறதுக்கு கூலி கொடுக்கப்படும் என்ற அடிப்படையில் எந்த வேலையை கொண்டு அந்த கூலிங்கிற அடிப்படையில் எவர் வேலை செய்வாரோ அவருக்கு கிராயனா கூலி கொடுப்பதிலிருந்து எந்த ஒன்றை கொடுக்கப்படுமோ, கூலியாக கொடுப்பதிலிருந்து எந்த ஒன்றை கொடுக்கப்படுமோ, கொடுக்கப்படக்கூடிய அந்த ஒன்றுக்குரிய பெயர் தான் லோகத்தில் இஜாராங்கிறது. ஃபைகாலு லஹு, எனவே அந்த இஜாராங்கிறதுக்கு சொல்லப்படும் அஜருன் வ அஜரத்துன் என்ற வார்த்தைகள் சொல்லப்படும், இஜாரத்துன் என்ற வார்த்தை. ஆக இது மாதிரியெல்லாம் இதற்கு லோகத்தில் அர்த்தம். ஒஃபில் இஸ்திலாஹி, இஸ்திலாஹில் என்ன அர்த்தம் இஜாரத்து அப்படின்னா அக்துன், அது ஒரு ஒப்பந்தம், வியாபார ஒப்பந்தம். அலா மன்ஃபாத்தின் மக்சூதத்தின் மாலூமத்தின், அறியப்பட்ட குறிப்பிட்ட அறியப்பட்ட நாடப்பட்ட அந்த பலன் தரக்கூடிய ஒரு விவசாயத்தின் மீது, ஒரு பழம் அல்ல மாதிரி விவசாய செடியோ அல்லது மரமோ அதன் மீது, ஏன்னா ஒரு விவசாயம் செய்வதின் மீது ஒரு ஒப்பந்தமாக இருக்கும். காபிலுல் லில் பதிலி வல் இபாஹதி, காபிலத்துல் லில் பதிலி வல் இபாஹதி, இந்த இஜாரத்திற்கிற அதுக்கு அந்த பணி இஜாரத்துடைய வேலை காபிலத்துன் அது ஏற்றுக்கொள்ளும், லில் பதிலி அதில் வேலை செஞ்சு பதிலுனா முயற்சி செய்வது, முயற்சி செய்வதையும் இபாஹதி அந்த முயற்சி செய்வது ஆகும் என்ற அடிப்படை இரண்டையுமே முபாஹத்தான முயற்சி. ஏன்னா ஒருத்தன் வந்து நான் போதைப் பொருளை கஞ்சா செடியை என்ன செய்யறான், அந்த செடியை வளர்க்கறதுக்காண்டி என்ன செய்யறான், வேலை செஞ்சால் முபாஹ் இல்லை, அது ஹராம். அப்போ இபாஹத் முபாஹத், முபாஹத்தான காரியத்திற்காக வேண்டி விவசாயம் செய்கிறது, இதை ஏற்றுக்கொள்ளும்.
மஅலூமின், அதாவது குறிப்பிட்ட அந்த ஒரு பகரத்திற்கு பகரமாக. உதாரணமாக விவசாயம் செய்கிற வரக்கூடிய பழத்தில் பாதி உனக்கு பாதி எனக்கு, அந்த பழத்தில் வரக்கூடிய பழத்தில் பாதி எனக்கு பாதி உனக்கு அப்படிங்கிற ஒப்பந்த அடிப்படையில். அப்போ இதை கொண்டு நாம் இஜாரத்தை பற்றி நம்ம தெளிவாக தெரிந்தோம். சரி, இஜாரத்து ஷரியத்தில் வந்து இது இஜாரத்தில் இந்த இஜாரத்துக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா ஒரு ஆயத்தை சொல்கிறாங்க இமாம் ஷாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அதாவது தன்வீரு சாலிக் அலா ஷர்ஹி உம்தத்து சாலிக் வ உத்தத்து நாசிக் 243வது பகுதியில் இந்த ஷரஹ் வருது. அந்த ஷரஹ் தேவைப்பட்டவங்க அதில் போய் பார்த்து கொள்ளலாம். நம்ம நுஸ்காவும் கொடுத்துட்டோம். ஃபகவுலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய வசனத்தை ஆதாரமாக சொல்கிறார்கள். ஃபைன் அர்தான லக்கும், அல்லாஹ் தஆலா பால் குடிப்பாட்டக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு பால் குடிப்பாட்டக்கூடிய தாய்மார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? அந்த காலத்தில் அதாவது பிள்ளை பெற்றவங்க இடத்துல பால் அதிகமாக இல்லைன்னா பால் கொடுப்பதற்குன்னே வாடகைக்கு கூலிக்காக வேண்டி பணத்திற்காக வேண்டி சம்பளத்திற்காக வேண்டி சில செவிலி தாய்மார்கள் இருந்தாங்க. பால் குடிப்பாட்டக்கூடிய அந்த தாய்மார்கள் இருந்தாங்க. அப்போ ஃபைன் அருதானலக்கும், உங்களுக்காக அவர்கள் பால் கொடுத்தால் உங்களுக்கான உங்களுடைய பிள்ளைகளுக்காகன்னு அர்த்தம். ஃபதூஹுன்ன, நீங்கள் கொடுங்கள், உஜூரஹுன்ன, அந்த பால் குடிப்பாட்டக்கூடிய பால் பிள்ளைகளுக்கு பாலை கொடுக்கக்கூடிய அந்த பெண்களினுடைய அந்த தாய்மார்களுடைய உஜூர்னா அஜிருடைய ஜமு உஜூர், கூலிகளை நீங்கள் வழங்குங்கள் அவர்களுக்கு. ஃபகத் அமரல்லாஹு தஆலா அல் ஆபா பிஅதாஇல் அஜ்ரி அலல் இர்லாஇ. அப்ப பிள்ளைகளுக்கு பால் குடிப்பதின் மீது கூலியை கொடுப்பதின் மீது அல்லாஹு தஆலா தந்தையர்களுக்கு பெற்றோர்களுக்கு, அதாவது தந்தை தானே கொடுக்கணும், பாப்பாமார்கள் தானே கொடுக்கணும். நான் அபூ ஜமு ஆபா, அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் ஏவுகிறான், அந்த தந்தைகளுக்கு அல்லாஹ் ஏவுகிறான் இந்த ஆயத்தில். இந்த அடிப்படையில் இதை வைத்து கூலிக்கு நாம் ஆள் அமர்த்தலாம் வேலைகளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஆயத்தையும் ஆதாரமாக சொல்கிறார்கள் இஜாரத் என்பதற்கு. அல்லாஹ் தாலா ஷோயிப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயமாக அல்லாஹ் பேசினான். அவங்க ஷோயிப் நபி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மிஸ்ரு தேசத்தை விட்டு தப்பிச்சு வர்றாங்க உயிருக்கு போராடி. ஏன்னா ஃபிரௌன் அவரை வெட்ட சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டான். அவங்க ஒரு கொலை செஞ்சுட்டாங்க தவறுதலா. அப்போ அவங்கள கொலை செய்யப்பட வேண்டுமோ மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ தன்னுடைய உயிரை பாதுகாப்பதற்காக தப்பி வர்றாங்க அந்த நாட்டிலிருந்து. அப்போ வரும் வழியில இடையில கிணற்றில் தண்ணீருக்காக வேண்டி ரெண்டு பெண்கள் இருக்கிறார்கள். ஏன்னா ஷோயிப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு கண்ணு தெரியாத ஷோயிப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. அப்போ இறக்கப்பட்டு தண்ணீர் இறைச்சி கொடுத்தாங்க. இந்த தண்ணீர் இறைச்சி கொடுத்து என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பெண்கள் தண்ணீரை இறைச்சி கொடுத்து அந்த கிணறும் அந்த பெண்களுடைய அந்த வீடும் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் வீடும் வெகு தூரத்தில் இருக்குது. அப்போ நடந்து வர்றாங்க. இடையில அந்த பெண்களிடத்துல தவறாக நடக்கலை, ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க. அப்போ இந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அந்த பெண்கள் சொன்னார்கள், இவரையே நம்முடைய வீட்டிற்கு வேலைக்காரராக கூலிக்கு வேலைக்கு அதாவது கூலிக்கு சம்பளத்திற்கு வேலை செய்பவராக நாம் வைத்துக் கொள்ளலாம், நல்லவராக இருக்கிறார் என்ற அடிப்படையில் பேசுகின்ற இந்த பேச்சை அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். யாரு? ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயமாக, இவர் நல்லவர், இவரை நம்ம சம்பளத்திற்கு நம்முடைய வீட்டில் வேலை செய்வதற்காக வேண்டி அமர்த்துங்கள்னு சொல்லி சொன்னாங்க. யா அபதி இஸ்தஅஜிர்ஹு, ஓ என்னுடைய தந்தையே, இஸ்தஅஜிர்ஹு, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கூலிக்கு சம்பளத்திற்கு வேலைக்கு அமர்த்துங்கள். இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் அல் கவியுல் அமீன், யாரை நீங்கள் கூலிக்காக வேண்டி வேலைக்காக வேண்டி அமர்த்துவீர்களோ இவர் கூலியாக வேலை செய்வதற்கு அமர்த்தக்கூடிய நபர்களிலேயே சிறந்தவர் அல் கவியுல் அமீன், ரொம்ப பலசாலி நம்பிக்கைக்குரியவர் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம். கால இந்த மாதிரி சொன்ன உடனே மகளுடைய சொல்லை கேட்ட உடனே ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னி உரீது, நிச்சயமா நான் நாடுகிறேன், அன் உன்கிஹக, மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்க, உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்க நாடுகிறேன். யஹ்தவன தையா ஹாத்தைனி, இதோ என்னுடைய பெண் மக்கள்ல ரெண்டு மக்கள்ல ஒரு பெண்ணை, அன் அலா அன் தஅஜுருனி தமானிய ஹிஜஜ், ஹிஜஜ்னா ஆண்டுகள், 8 ஆண்டுகள் என்னிடத்துல நீங்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டு பிள்ளைகளை நான் ரெண்டு பிள்ளைகளை ஒரு பிள்ளையை நிக்கா செய்து வைக்க நான் ஆசைப்படுகிறேன். 8 வருடம் மகருக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்யணும். மகராக 8 வருஷம் வேலை செஞ்சால் அந்த அடிப்படையில் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், இந்த மூசாவை, இந்த என்னுடைய 2 பிள்ளைகளை மூசாவை உங்களுக்கு நான் நிக்கா செய்து கொடுக்கிறேன் என்று சொல்வது, இந்த சொல்லக்கூடிய ஆயத்து இதற்கு ஆதாரமாக இருக்கும். அது மாதிரி ஹதீஸ், ஒரு ஹதீஸையும் தன்வீர் சாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த இஜாரத்துக்கு ஆதாரமாக சொல்கிறார்கள். என்ன ஹதீஸ்? மாரபா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். வஸ்தஅஜர நபியு வ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்றாங்கன்னா கூலிக்கு ஆள் அமர்த்தினார்கள். ரஜுலன் ஒரு மனிதரை, மிம்பனி தைலி என்ற சமூகத்திலிருந்து ஒரு மனிதரை, சும்ம மிம்பனி அப்தி பினி அத்தீரி என்ற அந்த மக்களிலிருந்து ஒருவரை, ஆதியன் ஹரீத்தன், நல்ல நேர்வழியான மனிதர், நேரான மனிதர், ஹரீத்தன் திறமையான மனிதர் என்ற அடிப்படையில் இந்த பனி அப்திபின் அத்திங்கிற மக்களிலிருந்தும் ஆனால் பனி தைலுடைய அந்த மக்களிலிருந்தும் உள்ள ஒரு மனிதரை கூலியாக வேலைக்கு சம்பளத்திற்கு ஆளை அமர்த்தினார்கள். ஆனா ஒஹுவ அலா தீனி குஃபாரி குறைஷின், இவர் பனி அப்துபினு சார்ந்த மனிதர் இருக்கிறார, இவர் குஃபார் குறைஷியை சார்ந்த மனிதர். ஆனா அமீனாஹூ, அந்த மனிதரை சார்ந்த பனு தைலிமியுடைய மனிதரை சார்ந்த ஒரு மனிதரையும் அமர்த்தி இருக்கிறாங்க.
அவரை கொஞ்ச நாளைக்கு அமர்த்தியிருந்தாங்க. பிறகு பனி அப்திபினி அப்திங்கிற அந்த மனிதரை, அந்த பனு தைல் உடைய அந்த மனிதர் சென்றதற்கு பிறகு, அதற்கு பிறகு கொஞ்ச நாள் பனு அப்துபினி அப்திங்கிற ஒரு மனிதரை வேலைக்கு அமர்த்தினார்கள். இவர் இருக்கிறாரா ஆதியன் ஹரீத்தன், இவர பனு அப்திபினி அப்தினுடைய அந்த மனிதர் இருக்கிறாரா ரொம்ப நேர்மையானவர். ஆனா அவர் வந்து குஃபார் குறைஷுடைய அந்த மார்க்கத்துல தான் இருக்கிறார், இஸ்லாத்தை தழுவல. ஃபாமினாஹு, அவரிடத்தில் இந்த ரெண்டு பேரும் நம்பிக்கையா இருந்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹும். ஃபதஃபஆ இலைஹி, அவரிடத்துல கொடுத்திருந்தாங்க ராஹிலத்தைஹிமா, அதாவது இங்க ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க இல்லையா மக்காவின் பக்கம், அந்த நேரத்தில் உள்ள ஹதீஸ். அவரிடத்துல ஒப்படைச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹும் அபூபக்கரும் தங்களுடைய வாகனத்தை, ராஹிலத்தைஹிமா. வவஅதாஹு, அந்த பனி அப்துபின் அத்துங்கிற மனிதரிடத்துல வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. கார சௌர் பாத சலாத் இலையாலின், 3 நாட்களுக்கு பிறகு எங்களை வந்து நீங்க வந்து கார சௌர்ல வந்து எங்களை வந்து பார்க்கணும் என்று வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஏன்னா 3 நாள் கழிச்சு வாங்க, வந்து உங்களுடைய இந்த வாகனத்தை கூலிக்காக வேண்டி நீங்கள் அதற்கான அமைச்சு உங்களுக்கு நாங்கள் கூலியாக உங்களுக்கு இந்த வாகனத்தை என்ன செய்ய உங்களிடத்துல வாங்கியிருந்தோம். நீங்கள் 3 நாளைக்கு பிறகு வந்து கார சவுருங்கிற இடத்துல வந்து இந்த வாகனத்தை நீங்கள் கூலிக்காக வேண்டி கொடுத்த இந்த வாகனத்தை திருப்பி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி அந்த மனிதரிடத்துல, நேர்மையான மனிதரிடத்தை வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் ஆள்கிட்ட யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த விஷயத்தையும் அடிப்படையில் மறைக்கணும்னு சொல்லி அடிப்படையில் அது இதில் இல்லை, ஆனாலும் அது நம்பிக்கையான ஆளுங்கிற அடிப்படையில் அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிற ஒப்பந்தத்தில் ரெண்டு பேருக்கும் ஒப்பந்தம் செய்து ரெண்டு பேர்களிடத்துலையும் ரெண்டு பேர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி அபூபக்கர் அவங்களும் அந்த பனு அப்துல்னா அந்த மனிதரிடத்தில் ஒப்பந்தம் செய்து அனுப்பியிருந்தார்கள். ஃபாதாஹுமா பிரியாஹிலத்திஹிமா, பிறகு அந்த மனிதர் அபூபக்கர் அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ரெண்டு பேருடைய வாகனத்தை கொண்டு வந்தார்கள். அவங்களிடத்துல சுபைஹத்த லயாலி சலாத்தின், மூன்றாவது அந்த 3 நாள் தங்கியிருந்தாங்க சவுர்ல, மூன்றாவது நாளினுடைய சுபுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தார். வந்து அந்த ஏன்னா அந்த ஒட்டகையை கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா ஒட்டகை இவங்களே மறைஞ்சிருக்கிறாங்க எதிரிகளிடமிருந்து. அந்த சவுர் வரைக்கும் விட்டுட்டு 2 ஒட்டகைகளையும் கொண்டு போயிடணும். மூணாவது நாள் நாங்கள் இங்கிருந்து தப்பிச்சு போவோம், அந்த ஒட்டகையை கொண்டு வரணுங்கிற ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அப்ப இந்த மாதிரி கூலிக்காக வேண்டி ஒப்பந்தம் செய்வதற்குண்டான ஹதீஸ் இது என்பதை ஆதாரமாக காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மிச்சமுள்ள இந்த பாடத்தை, இவ பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இந்த இதில் பார்த்துருக்கிறோம் இந்த வீடியோல. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் 222வது பாடத்தில் நாம் காணுவோம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.